வணக்கம், நான் கனிமார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் இந்த பரம்பரை டிஎன்ஏ படி யாருக்கு அதிகமான குழந்தைகள் பிறக்கும், இதை ஜாதகத்தில் எப்படி கணிக்கணும்? குழந்தை பிறப்பு அப்படின்னு சொன்னாலே ஒரு ஜாதகருக்கு எத்தனை குழந்தை பிறக்கும் இப்படி தான் பார்ப்போம். இதுதான் ஏகப்பட்ட யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு வகுப்பில் ஒரு பரம்பரையில் இருக்கிற டிஎன்ஏ, ஒரு பரம்பரையில் தாத்தாக்கு எத்தனை குழந்தைகள் இருக்குது, இல்லை தாத்தாக்கு முற்பட்டவங்க எத்தனை குழந்தைகள் வச்சுருக்காங்க, அதே அளவுக்கு இந்த ஜாதகருக்கும் குழந்தைக்கு பாக்கியம் என்பது எவ்வளவு இருக்கும், அப்பா கூட பிறந்தவங்க எத்தனை பேர், அப்போ அதே மாதிரி இந்த ஜாதகருக்கும் வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத எப்படி ஜாதகம் பார்த்து கணிக்கிறது, இதுதான் வந்து இன்றைய தலைப்பு. பார்க்கலாம். ஒரு பரம்பரையில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை பிறப்பு விகிதம் ரொம்ப அதிகமாக இருக்கா அப்படின்னு சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் திருமணத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் அதே அளவுக்கு சன்னதிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அது பரவலாகவே இருக்கிற நம்பிக்கை தான், அது உண்மைதான். இப்போ ஒரு ஜாதகருக்கு திருமணத்துக்கு பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டினுடைய பெரியவர்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, ஜாதகத்தை கை கொடுத்து மாற்றுகின்ற பொழுது பேச்சு வாக்கில் சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. அந்த வீட்டில் இருக்க பெரியவங்க கிட்ட, உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேர், ஓ அத்தனை பேரா, அவங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்குது, கல்யாணம் ஆயிட்டாங்களா, அதுக்கப்புறம் உங்களுடைய தாத்தா பாட்டி எங்கே இருந்தாங்க, அவங்களுக்கு எத்தனை பிள்ளைகள், இப்படி அந்த பரம்பரையை பற்றி கேட்டு விசாரிச்சிருப்பாங்க. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், அந்த பரம்பரையில் குழந்தை செல்வம் ரொம்ப அதிகமாக இருக்கா அப்படின்னு சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் அதே மாதிரி குழந்தை பாக்கியம் என்பது தடையில்லாமல் கிடைக்கும் அப்படிங்கிறத ஜாதகம் பார்க்க தெரியாதவங்க கூட இந்த பரம்பரையை விசாரித்து கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. இன்றைய தேதியில் அத்தனை குழந்தைகள் பெற்றெடுக்கக்கூடிய தம்பதிகள் இல்லை அப்படின்னு சொன்னாலும் குழந்தை பாக்கியம் என்பது தடை இல்லாமல் சீக்கிரமாக கிடைக்கும், இல்லை தாமதமானாலும் நிச்சயமாக ஒரு குழந்தை பாக்கியம் என்பது இந்த தம்பதிகளுக்கு உண்டா அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த கல்யாணத்துக்கு முன்னாடியே பேச வேண்டிய விஷயங்களை முக்கியமாக இந்த பரம்பரையை பற்றி பேசி தெரிஞ்சுப்பாங்க. இன்னைக்கு இந்த ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறது, ஒரு பரம்பரையில் இருக்கக்கூடிய குழந்தை சதவீதம் அதே மாதிரி இந்த ஜாதகருக்கு கிடைக்குமா, அந்த அளவு எப்படி இருக்குது, குறைவாக இருக்கா இல்லை அதிகமாக இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான். பரம்பரை டிஎன்ஏ பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய இந்த விதிகள் என்னென்ன விதிகள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல் விதி, சூரியன் நிற்கக்கூடிய ராசிக்கு கேந்திரஸ்தானத்தில் சந்திரன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு தந்தையுடன் பிறந்தவர்களை விட குறைவான அளவு குழந்தைகள் அந்த ஜாதகருக்கு பிறக்கும் என்பது முதல் விதி. அதாவது சூரியனுக்கு கேந்திரஸ்தானங்கள் அப்படின்னு சொன்னால் ஒன்று, நாலு, ஏழு, பத்து, இதுதான் வந்து கேந்திரஸ்தானங்கள். இந்த நாலு இடத்துல சந்திரன் இருக்கா அப்படின்னு சொன்னால் அப்பாவுடன் கூட பிறந்த உடன் பிறப்புகளையும் சேர்த்து மொத்தம் எத்தனை எண்ணிக்கை, அந்த எண்ணிக்கையை விட குறைவான அளவு தான் இந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு அப்பா கூட பிறந்தவங்க, இந்த ஜாதகருடைய அப்பா கூட பிறந்தவங்க ஒரு நாலு பேர், அப்பாவையும் சேர்த்து அஞ்சு பேர். அப்படின்னா இந்த ஜாதகருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் எண்ணிக்கை அப்படிங்கிறது இந்த அஞ்சுக்கு குறைவான குழந்தை பாக்கியம் தான் இந்த ஜாதகருக்கு உண்டு. ஐந்துக்கும் மேற்பட்ட குழந்தை பாக்கியம் என்பது இந்த ஜாதகருக்கு கிடைக்காது. இப்போ நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சூரியனுக்கு கேந்திர ஸ்தானத்துல சந்திரன் இருக்கக்கூடிய ஜாதகர் அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை தந்தையுடன் கூட பிறந்தவங்களையும் சேர்த்து இருக்கக்கூடிய எண்ணிக்கையை விட குறைவான எண்ணிக்கையில தான் குழந்தை பாக்கியம் என்பது உண்டு. அடுத்த விதி என்னன்னு பார்க்கலாம். சூரியனுக்கு பண வரவு இடங்களில் சந்திரன் இருந்தா அந்த ஜாதகருக்கு தந்தை கூட பிறந்தவங்க எத்தனை பேரோ அந்த எண்ணிக்கையில இந்த ஜாதகருக்கும் குழந்தை வாய்ப்புகள் என்பது உண்டு அப்படிங்கிறதான் இரண்டாவது விதி. பண வரவு ஸ்தானங்கள் ரெண்டு, நாலு, அஞ்சு, ஒன்பது மற்றும் பதினொன்று. இந்த ஐந்து ஸ்தானங்கள் வந்து பண வரவு ஸ்தானங்கள், அதாவது புதிய வரவை காட்டக்கூடிய ஸ்தானங்கள். சூரியன் எந்த ராசி கட்டத்துல இருக்காரோ அந்த ராசி கட்டத்தை ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்த இடம் வந்து இரண்டாவது ஸ்தானம். அப்படின்னா சூரியன் நிற்கக்கூடிய இடத்துல இருந்து ரெண்டு, நாலு, அஞ்சு, ஒன்பது மற்றும் பதினொன்று இந்த ஸ்தானங்களை சந்திரன் ஒரு ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருடைய தந்தையுடன் பிறந்தவர்கள் எத்தனை பேரோ, இப்ப அப்பா கூட பிறந்தவங்க ஒரு நாலு பேர், அப்பாவையும் சேர்த்து அஞ்சு பேர். அப்படின்னா இந்த ஜாதகருக்கும் அதே எண்ணிக்கையில் ஐந்து என்ற எண்ணிக்கையில் குழந்தை பாக்கியம் என்பது உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இன்னும் எளிமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா தாத்தாவுக்கு எத்தனை பிள்ளைகளோ அதே மாதிரி இந்த ஜாதகருக்கும் குழந்தை பாக்கியம் என்பது அதே அளவுல இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் பரம்பரை டிஎன்ஏ. அடுத்த விதி மிக முக்கியமான ஒரு விதி. சூரியனுக்கு ஆரோகணத்தில் சந்திரன் இருந்தா அந்த ஜாதகருக்கு தந்தையுடன் பிறந்தவர்களை விட அதிகமான குழந்தை பேறு என்பது உண்டு. அதாவது தாத்தாவுக்கு இருக்கிற குழந்தை பாக்கியத்தை விட இந்த ஜாதகருக்கு ரொம்ப அதிகமான புத்திர பேறு என்பது இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆரோகணம் அப்படின்னு சொன்னா ஏறு முகம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஏறு வரிசையில இந்த சந்திரன் சூரியனுக்கு இருந்தா அப்போ அவருக்கு குழந்தை பாக்கியம் என்பது ரொம்ப அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தாத்தாவை விட பேரனுக்கு ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த ஆரோகணம் அப்படின்ற வார்த்தையை கேட்ட உடனே பலருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் ரஜ்ஜு பொருத்தம் தான். ஏன்னா ரஜ்ஜு பொருத்தம் தான் இந்த ஆரோகணம் அவரோகணம் என்ற விஷயத்தை வந்து பார்ப்போம். ஆனா இன்னைக்கு வந்து பார்க்க போறது கிரகங்களில் ஆரோகணம் அவரோகணம் இருக்கா அப்படிங்கிறது தான் இருக்கு. ஆரோகணம் அப்படின்னு சொன்னா அது ஏறுமுகம், அவரோகணம் அப்படின்னு சொன்னா இறங்கு முகம். ஒரு கிரகம் உச்சத்தில் இருக்கக்கூடிய நிலையில அதற்கு நேர் ஏழாவது வீடு அதற்கு நீசம் பெறுகின்ற நிலை. அப்ப இந்த இரண்டு நிலைகளையும் வைத்து இந்த ஆரோகணம் அவரோகணத்தை நம்ம கணிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, மேஷ ராசியில சூரியன் வந்து உச்சம் பெற்ற நிலையில இருக்காரு. அதற்கு நேர் ஏழாவது வீடான இந்த துலாம் ராசியில சூரியன் நீசம் பெற்று இருக்கக்கூடிய நிலை. அதாவது சித்திரை மாசத்துல பிறந்தவங்களுக்கு சூரியன் உச்சம், ஐப்பசில பிறந்தவங்களுக்கு சூரியன் நீசம். துலாம் ராசியிலேருந்து சூரியன் நிற்கக்கூடிய இந்த மேஷ ராசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் படிப்படியாக வளர்ந்து உச்ச நிலையை வந்து அடைகின்றார். அப்படின்னா இதுதான் ஏறுமுகம். ஏறுமுகம்னா என்னது? அசென்டிங் ஆர்டர், சின்னதுலேருந்து பெருசை உருவாக்கக்கூடியதான் ஏறுமுகம். இறங்கு முகம் அப்படிங்கிறது டிசென்டிங் ஆர்டர், பெரிய இடத்துலேருந்து சின்ன இடத்த நோக்கி வருது. அதாவது நூறுலேருந்து படிப்படியாக இறங்கி அப்படியே ஜீரோவாகிறது தான் இறங்கு முகம். அதுபடி பார்த்தீங்கன்னா இப்போ துலாம் ராசியிலேருந்து சூரியன் கடக்கக்கூடிய இந்த பாதையானது மேஷ ராசியை வந்து அடைகின்ற பொழுது உச்ச நிலையை அடைகின்றார். இந்த இடங்களுக்கு ஆரோகணம் அப்படின்னு பேரு நான் எழுதியிருக்கேன் பாருங்க. அதே மாதிரி மேஷத்துலேருந்து சூரியன் படிப்படியாக குறைந்து கொண்டே வந்து அப்படியே துலாம் ராசியில வருகின்ற பொழுது நீசம் பெற்று விடுகின்றார். இந்த நிலைப்படிதான் இந்த ஆரோகணமும் அவரோகணமும் கிரகங்களுக்கு கணிக்கப்படுகிறது. இப்போ ஒரு ஜாதகத்துல சூரியன் நிற்கக்கூடிய ராசி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா ஆரோகண வரிசையில் வரக்கூடிய இந்த ஆறு இடங்கள்ல ஆறு இடங்கள் வந்து எதுலேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிலேருந்து ஆரம்பிக்கும். ஏன்னா துலாம் ராசியில சூரியன் நீசம் பெற்று விடுகின்றார் இல்லையா, அப்ப அது ஆரோகண வீடாக இருக்காது. அதற்கு அடுத்த ராசியான விருச்சிகத்திலேருந்து ஆரம்பிச்சு சூரியன் உச்சம் பெறுகின்ற மேஷ ராசி வரைக்கும். அப்ப விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் மற்றும் மேஷம், இந்த ஆறு ராசி கட்டத்துல சந்திரன் ஒரு ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், அந்த ஜாதகருக்கு எத்தனை குழந்தை பாக்கியங்கள் இருக்கா அப்படின்னு சொன்னா தாத்தாவை விட இந்த ஜாதகருக்கு அதிகமான குழந்தை பாக்கியம் என்பது உண்டு. தாத்தாவை மிஞ்சிய ஒரு பேரனாக இந்த ஜாதகருக்கு குழந்தை செல்வம் இருக்கு அப்படிங்கிறத இந்த கணித முறை மூலமாக தெரிஞ்சுக்க முடியும்.
இந்த வகுப்புல நீங்க பார்த்த இந்த மூன்று விதிகள், இந்த மூன்று விதிகளுமே சூரியனையும் சந்திரனையுமே அடிப்படையாக வைத்திருக்கக்கூடிய விதிகள். சூரியன் என்பது உயிரணுவையும் கருமுட்டையும் குறிக்கக்கூடிய கிரகம்தான் சூரியன். சந்திரன் என்பது தாய் மட்டும் கிடையாது, தாய்மையை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த இரண்டு கிரகங்களை வைத்தே ஒரு பரம்பரையினுடைய டிஎன்ஏ எந்த அளவுக்கு ஒரு ஜாதகருக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை சொல்லும் அப்படிங்கிறத இன்னைக்கு வகுப்புல நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. முதல் விதி பார்த்தீங்கன்னா தாத்தாவை விட குறைவான அளவில் தான் இந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் உண்டு அப்படிங்கிறது முதல் விதி. இரண்டாவது விதி வந்து தாத்தாவுக்கு இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியத்தை போலவே இந்த ஜாதகருக்கும் சமமான அளவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மூன்றாவது விதி தாத்தாவை மிஞ்சிய பேரனாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த மூன்று விதிகளை நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலே பரம்பரையில் இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் இந்த ஜாதகருக்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இந்த மூன்று விதிகளுமே பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஆண்களுடைய ஜாதகத்தை தான் அதிகப்படியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஒரு பரம்பரை குலம் என்பது ஆண்களை முன்னிறுத்தியே பல விஷயங்கள் வந்து இருக்கா அப்படிங்கிறதுனால இந்த மூன்று விதிகளுமே ஆண்களுடைய ஜாதகத்தில் அதிகமாக பார்க்கப்படுகின்ற விதிகள். ஒரு பரம்பரையே இந்த ஜாதகர் எந்த அளவுக்கு கொண்டு செல்வார், குலத்தை எந்த அளவுக்கு விருத்தி செய்வார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான இந்த விதிகள் ஆண்களுக்கே அதிகமாக பார்க்கப்படுகின்ற விதிகள். இன்றைய வகுப்புல ஒரு பரம்பரை டிஎன்ஏ படி ஒரு ஜாதகருக்கு எத்தனை குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு நீங்க பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.